Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் பதிமூணு ஞாயிற்றுக்கிழமையான ஓய்வு நாளில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் எதற்கு நமக்கு தலையீடு? தான் உண்டு தன் வேலையொன்று என்று இருப்பது நன்மை. ஓய்வு நாளில் கூட ஓய்வில்லாமல் உழைப்பதில் உங்களை தவிர வேறு யாருக்கும் அவ்வளோ கிடையாது. சொன்னாலும் கேட்க மாட்டீர்கள். அதில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் செய்வது நன்மை தரும். உறவினர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் துணை அல்லது துணைவியாருக்கும் இது மட்டும்தான் கவலை. அர்ஜென்ட் பட்டு எல்லா விஷயத்திலும் ஈடுபடாமல் உங்களுக்காக பாதுகாத்து கொள்ளக்கூடிய விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள், தேக ஆரோக்கியத்திற்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ஓய்வு நாளான இன்று சந்திராஷ்டம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்திலோ பயணங்கள் சமயத்திலோ புதிய அறிமுகத்திலோ நண்பர்கள் விஷயத்திலோ ஓவராக ஏதாவது பேசினீர்கள் என்றால் கஷ்டம் உங்களுக்கு தான். எல்லாவற்றிலும் அமைதி காற்று யாராவது ஏதாவது பேசிக்கொண்டாலும் அந்த இடத்தில் கோபதாபமாக இருந்தாலும் நகர்ந்து கொள்வது நன்மை தரும். கூடா நட்பு இன்று கேடு விளை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். துணை அல்லது துணைவியார் பேச்சை கேட்பது இன்று உசித்தம். காதல் அமைப்பிலும் அதேதான். பயணங்கள், அனுகூலங்கள், ஓய்வு, குடும்பத்தாருடன் செல்வது, ஓய்வு ஏரியாவுக்கு செல்வது, சினிமாவுக்கு செல்வது, கோயில்களுக்கு செல்வது என்று எல்லா விஷயமும் உங்களுக்கு இன்றைக்கு சாதகமான அமைப்பு தரும். சிலருக்கு உத்தியோக நிமித்தமாக பெரிய பயணங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். எடுத்த காரியத்தில் ஜெயம் காணப்படும். பயணங்கள் அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆக்கப்பூர்வமான அமைப்பு ஏற்படும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம்.
பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பயணங்கள், நண்பர்கள் விஷயத்தில் சிறிது கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளுங்கள். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் இன்று தொழில் நிமித்தமாக உங்களுடைய பிரசன்ஸ் அங்கு தேவைப்படுவதனால் அதில் கான்சன்ட்ரேட் செய்வீர்கள். மனதில் ஒரு தெளிவும் சந்தோஷமும் படிப்படியாக ஏற்படும். உத்தியோக நிமித்தமாக நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்பிக்கை ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். உறவினர்கள், நண்பர்கள் என்று சந்திக்கக்கூடிய அமைப்பு ஆச்சரியத்தில் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் இரத்த பந்த சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த கஷ்டத்தை பேசி தீர்த்து கொண்டாலே பெற்றோர் பெரியோர் ஆனந்தத்தை அடைவார்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். தைரியமாக முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை, சில டிராவலை முடித்துவிட்டு வீட்டுக்கு வருகை என்று கண்டிப்பாக பரபரப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. அந்த வாக்கை காப்பாற்றுவதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி பாராட்டப்படும். புதிய அறிமுகத்தில் மட்டும் கோபம் வேண்டாம். பயணங்கள் சமயத்தில் அனுகூலத்தை தரும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். வண்டி வாகனத்தில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சகத்திற்கு அதற்கேற்றவாறு கிடைக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய காலகட்டம். தொடர்ச்சியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தாருடன் பயணங்கள் சந்தோஷத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நம்பிக்கை தரும். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு அனுகூலத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். துணை அல்லது துணைவியாருடன் சிறிய வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் கெடுத்துவிடும். குடும்பத்திற்காக விரயங்கள் காணப்பட்டாலும் அது சுபவிரய பிராப்தம். புது முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெறும். குடும்பத்தில் தேவையான விஷயத்தை செய்து முடிக்கக்கூடிய ராசி மகரம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். லாபம், சந்தோஷம், அனுகூலம். அசையாமசைய பொருள் சேர்க்கை. வீட்டிற்கு தேவையான விஷயத்திற்கு முக்கியத்துவம். உங்கள் ப அலுவலகத்துக்கு தேவையான விஷயத்திற்கு முக்கியத்துவம். ஷாப்பிங் போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள். கண்டிப்பாக வெளியூரிலிருந்து நல்ல செய்தி. குடும்பத்தாருடன் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு. மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் கோபம் வேண்டாம். ஓய்வு நாளில் கூட வெளியில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட உங்களுடைய இன்வால்மெண்ட்டு இன்றைக்கு கண்டிப்பாக காணப்படுகிறது. ஓய்வுக்கு எதுக்கு நான் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் கோபம் வேண்டாம். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆச்சரியத்தக்க முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். தொடர்ச்சிகள் இருந்த அமைப்பு பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த வாக்குவாதங்களை திருத்திக் கொள்வது புத்திசாலித்தனம். தொழிலில் சம்பந்தப்பட்ட ப்ரமோஷன் கண்டிப்பாக ஓய்வு நாளில் கூட கிடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுவது ஆச்சரியம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.